வறண்ட வாழ்க்கை வளமாகும். அஷ்டகாளிகளில் ஒருவர் தாங்க உலகளந்த நாயகி எனப்படும் துலுக்கானத்து அம்மன். பேரே வித்தியாசமா இருக்குல்லங்க. ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன் குழந்தைக்கு கண் பார்வை வேண்டி அந்த வேண்டுதல் நிறைவேறியதால் இந்த அம்மனுக்கு இந்த பெயர் வந்ததாக சொல்றாங்க. ஆனா உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளிர்கா வனத்து அம்மன். இந்த பெயர் தாங்க காலப்போக்கில் மருவி துலுக்கானத்து அம்மன் என்று மாறியது. துளிர்விடாத வறண்ட பூமியில் அம்பாள் சுயம்புவாக எழுந்தருளி அங்குள்ள மக்களின் வாழ்க்கையை வளமாக்க தானாக தோன்றினாள். அப்போது துளிர்க்காத வனம் கூட துளிர்விட்டது. இதனால தாங்க இந்த அம்மனுக்கு இந்த பெயர் வந்தது. சென்னையில ஒரு சில இடங்கள்ல இந்த அம்மனை நீங்க தரிசனம் செய்யலாம். அதாவது மயிலாப்பூர், கோடம்பாக்கம், மேற்கு மாம்பலம், ஜமீன் பல்லாவரம், ஷோலிங்கர், பொன்னேரி பக்கத்துல பெரிய வெப்பத்தூர் ஆகிய இடங்கள்ல இந்த அம்மனுக்கு ஆலயம் அமைஞ்சிருக்கு. சரிங்க, இந்த அம்மனை வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? சில பேர் தங்கள் வாழ்க்கையில வளர்ச்சியே இல்லைங்க, தொழில் வறட்சியா இருக்கு, வியாபாரம் வறண்டு போயிருக்கு அப்படின்றவங்க இந்த அம்மனை நேர்ல வந்து தரிசனம் செய்வதால் அவரவர் தொழிலில் வியாபாரத்தில் வறட்சி நீங்கி வளர்ச்சி உண்டாகின்றன. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த துலுக்கானத்தம்மன் கோவிலுக்கு மிக அருகாமையில தாங்க தணிகை எஸ்டேட் பொன்னேரி அதிர்ஷ்டம் என்ற டிடிசிபி அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க. சதுரடி வெறும் ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. பத்திரப்பதிவும் பட்டாவும் இலவசமா செஞ்சு தராங்க. வசதி வாய்ப்பு குறைவா இருக்கிறவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்ல கூட இந்த இடத்த வாங்கிடலாம். பொன்னேரியிலிருந்து அண்ணாமலைச்சேரிக்கு போற பஸ் ரூட் வழித்தடத்து மேலதாங்க இந்த லே அவுட் சைட் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்தை முன்னிட்டு சிறப்பு சலுகையும் இருக்கு. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வறண்ட வாழ்க்கை வளமாகும், உங்கள் வாழ்க்கை துளிர்விடும். வாழ்க நிலமுடன்.